கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் ரெவரண்ட் டேனியல் தாமஸ். நான் இசிஐயில் நாற்பத்தி ஆண் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றினேன். நான்கு வருடங்கள் இறையியல் கல்லூரியில் படித்தேன். விதமாக கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு நான் இசிஐயில் என்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறேன். இந்த காலங்களிலெல்லாம் ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் இந்த தந்தை பேராயராகிய டாக்டர் எஸ்ரா சற்குணம் அவர்களுடைய நேரடி தலைமையின் கீழ் பணி செய்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அது மாத்திரமல்ல, இருபத்தைந்து ஆண்டுகள் அவருடைய அலுவலகத்திலேயே எனக்கும் ஒரு பொறுப்பு இருந்தது. அதனால நித்தம் நித்தம் அவரை சந்திக்கிற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. சாலமோனுடைய ஞானத்தை கேட்கும்படி சீபா நாட்டு ராணி வந்து சாலமோனை புகழ்ந்து சொன்னது போல அவருடைய ஞானத்தை, அவருடைய பேச்சை, அவருடைய அபிஷேகத்தை, அவருடைய தரிசனத்தை தினம் தினம் வார்த்தைகளாலே கேட்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்திருந்தது. அதனாலே இந்த இசிஐ திருச்சபையிலே நாற்பத்தொன்பது ஆண்டுகள் ஊழியம் செய்து ஓய்வு பெற்றது எனக்கு மிகப்பெரிய மரியாதையாக, மதிப்பாக நான் அதை கருதுகிறேன். இங்கே என்னுடைய அருகில் நிற்பது என்னுடைய மகன் ராஜன் இம்மானுவேல். அவர்களும் இந்த இசிஐ திருச்சபையிலே பல ஆண்டுகள் ஊழியம் செய்து இப்பொழுது லுத்தரன் திருச்சபையோடு இணைந்து ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தந்தை பேராயர் அவர்களுடைய மறைவு என்பது என்னை பொறுத்த அளவிலே என்னுடைய ஒரு மூத்த சகோதரன் மரித்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஐம்பது வருடங்களுக்கு முன்பதாக அல்லது அறுபது வருடங்களுக்கு முன்பதாக இந்த இசிஐ திருச்சபை வெறும் இருபத்தஞ்சு சபைகளை கொண்ட காலத்திலே நான் இந்த சபைக்குள்ளே ஊழியனாக வந்தேன். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஊழியர்கள் இருந்ததினாலே மூத்த ஊழியர்களை அண்ணன் என்றுதான் நாங்கள் கூப்பிடுவோம். அவர்களே எங்களை தம்பி என்றுதான் சொல்லுவார்கள். அதனால அப்படி ஒரு குடும்ப பாசத்தோடு அன்போடு நாங்கள் பழகினவர்கள். அதனால எனக்கு மூத்த அண்ணன் இன்றைக்கு இறந்திருக்கிற ஒரு மாபெரும் வருத்தத்தோடும் ஒரு கனத்த நெஞ்சோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இருபத்தைந்து சபைகளோடு துவங்கின இந்த ஸ்தாபனம் இருபதாயிரம் சபைகளை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த காலத்திலே அவர் பிரிவு மிக வருத்தத்தை தரக்கூடியது. இன்னும் கொஞ்ச காலங்கள் அவர் இந்த உலகத்திலே உயிரோடு இருந்திருந்தால் கூட இந்த ஊழியத்தை முன்னின்று நடத்துகிறவர்களுக்கு ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் கிடைத்திருக்கும் என்பதை நான் அறிகிறேன். அதனால இருக்கிற ஊழியர்கள், தற்பொழுது சேவையில் இருக்கிறவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இந்த ஊழியத்தை நடத்தி செல்லுங்கள். அந்த பேராயர் அவர்கள் நமக்கு தந்திருந்த ஒரு லட்சம் திருச்சபைகள் ஒரு கோடி ஆத்துமாக்கள் என்கிற தரிசனத்தை மட்டும் நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. இதை கடைசி வரைக்கும், ஆண்டவர் வருகை வரைக்கும் நாம் இதை நினைவிலே கொண்டு செயலாற்ற வேண்டும். இந்த நேரத்தில் இப்பொழுது சென்னை பேராயராக இருக்கக்கூடிய பேராயர் அம்மா கதிரொலி மாணிக்கம் அவர்களுக்கு, என்னுடைய ஒரு மகள் போன்ற வயது உடையவர்கள், அவர்களுக்கு என்னுடைய ஆலோசனை என்னவென்று சொன்னால், இசிஐ பொறுத்த அளவிலே இப்பொழுது மோசே மரித்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலேபாக இந்த பதவியை ஏற்றிருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்தியா முழுவதும் இருக்கிற இந்த சபைகளை நீங்கள் வழிநடத்தி செல்லுங்கள். யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே, கலங்காதே திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடும் கூட இருப்பேன் என்றெல்லாம் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி மிகவும் தைரியமாக இதை வழிநடத்தி செல்லுங்கள். ஒரு வீர தமிழச்சியாக, ஒரு விசுவாசமுள்ள ஒரு தெபோராளாக நீங்கள் இந்த திருச்சபையை வழி நடத்துங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆவியின் அபிஷேகத்தையும் பலனையும் கடைசி மட்டும் தந்து, தந்தையை விட மிஞ்சின ஒரு ஒரு வழிகாட்டியாக நீங்கள் இந்த ஈசிய திருச்சபையை வழி நடத்த வேண்டும் என்று மிகவும் பணிவன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, கனடாவில் இருக்கக்கூடிய என்னுடைய மகன் ராபின் சாமுவேல் அவர்களும் நம்முடைய தந்தை பேராயருடைய மரணத்திற்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை குடும்பமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகையினாலே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மரணம் வரைக்கும், எங்களுடைய ஆண்டவருடைய வருகை பரியந்தம் உங்களுக்காகவும் ஈசிய திருச்சபைகளுக்காகவும் ஜெபிப்போம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் எல்லா சமாதானத்தோடும் வழி நடத்துவாராக. ஆமென்.